மறைஞான வணக்கம். கிறிஸ்தவ மதத்துலேயும் சரி, இந்து மதத்துலேயும் சரி, அந்த பாதிரியார்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதும் சரி, சன்னியாசிகள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதும் சரி, இது ரெண்டுமே புத்த மதத்திலேருந்து திருடப்பட்டது. இது நம்மள்ட்ட இந்த பழக்கமே கிடையாது. அப்புறமேட்டு இந்த பழக்கத்தை கிறிஸ்டியானிட்டி என்ன செய்கிறாங்க, அடுத்து பெண்டிகாஸ்ட் வந்தாங்க, சிஎஸ்ஐ வந்தாங்க, இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாதிரியார்களே கல்யாணம் பண்ணி இன்னைக்கு குடும்பமாக இருந்துட்டு மற்றவங்களுக்கு தொழில் வேறு தொழிலாக இருக்கலாம், வேறு விஷயங்கள் பார்க்கலாம், கல் உடைக்கிறதா இருக்கலாம், இல்லை வக்கீல் தொழிலாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அயன் தைக்க வண்டியாக இருக்கலாம். ஆனால் இவருக்கு வந்து தொழில் வந்து மத போதனை செய்வது, மக்களுக்கு உபதேசம் பண்ணுவது இப்படின்ற முறையில் அது ஒரு தொழிலாகவே என்ன ஆகிப்போச்சு. அது தொழிலாக ஆகி போகிறது சரியானதுதான். அதே மாதிரி இந்து மதத்தில் அப்படிப்பட்ட ஒரு தொழிலாக மாறலை, அதான் பிரச்சனை. அப்படிப்பட்ட ப்ராப்பரான தொழிலாக மாறாததுனால சுயம்பா மகான்கள் ஞானிகள் தோன்றுறாங்க. அதை வச்சு காப்பி பண்ணி போலீஸ் சாமியார்கள் உருவானாங்க. ம் அப்புறம் கோயில் பூசாரிகளை மதிக்கிறத கூட இல்லை, நாயா கூட பார்க்கறது இல்லை. அந்த டைம் மட்டும் காசு போடுறீங்க, மற்ற டைம் அவரை வச்சு ஓட்டுறீங்க. இந்த உண்மையெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ம் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கிறது வந்து புதிய இந்து மதம், நியோ ஹிந்துவிசம். இதில் சில மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். அதில் முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, நம்ம சன்னியாசி வந்து கம்பல்சரியாக திருமணமானவராக தான் இருப்பார், இருக்கணும். திருமணம் ஆகாதவருக்கு சன்னியாசம் கொடுக்கப்படாது. குடும்ப வாழ்க்கை கடக்காதவருக்கு சன்னியாசம் வழங்கப்படாது. அதனால முதல் மாற்றமாக இந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை புரிஞ்சுட்டு புதிய இந்து மதத்துக்கு மாறுறதுக்குரிய வேலையெல்லாம் பாருங்க. புதிய இந்து மதத்துக்கு மாறுறதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது இந்துக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இதில் வந்து பல சீர்திருத்தம் பண்ணியிருக்கோம். ஒரு சீர்திருத்தம் இல்லை, பல சீர்திருத்தம் பண்ணியிருக்கோம். காலத்துக்கு ஏற்ப பல மாற்றம் பண்ணியிருக்கோம். உங்கள் பழைய மாதிரி சுரண்டலாம் முடியாது, உங்களை ஏமாற்றலாம் முடியாது. இனிமேல எல்லாத்துலேயும் மாற்றம், குலதெய்வ வழிபாட்டுலேருந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம மாற்றம் பண்ணியிருக்கோம். எல்லாம் எதுக்காக? மதத்தை நம்புகிற மக்கள் நல்லா இருக்கணும், அந்த ஒரே காரணத்துக்காக தான் செஞ்சுருக்கோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புதிய இந்து மதத்துக்கு மாற விரும்புகிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ஓரமாக செல் நம்பர் இருக்கும் பாருங்க, ரிஷி மகாசபா, ரிஷி மகாசபா தான் செய்யுது. அந்த செல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உலகத்துக்கே வழிகாட்டுறது இந்து மதம். அந்த இந்து மதத்தில் உள்ள கரைகளை துடைக்க வேண்டியது இந்துவாகிய நம்மளுடைய கடமை. இந்த பணியை எனக்கு ஈசன் அருளியிருக்கேன். அதனால இதை வந்து என் வாழ்நாள் வரைக்கும் இனிமேல் தொடர்ந்து செய்ய போகிறேன். அதுக்கு பக்க பலமாக நீங்கள்லாம் இருக்கணும். பேரன்பு வந்தனம்.